மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலக்கணத்தில் முந்தைய ஆண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகள் என்ன, அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்துடலாமா? வினைத்தொகை கேட்டிருக்காங்க. வினைத்தொகை அப்படிங்கிறது என்னன்னா மூன்று காலத்திற்கும் வரக்கூடியதாக இருக்கக்கூடியதான் வினைத்தொகை. இங்கே நமக்கு பாருங்க, செய்தொழில், அதாவது செய்யும் தொழில், செய்த தொழில், செய்கின்ற தொழில் அப்படின்ற மூன்று காலத்துக்கு வரக்கூடியதுதான் வினைத்தொகை. ஒரு வினையானது தொக்கி நிற்கும், சரிங்களா? அடுத்து ஓமைத்தொகை அப்படிங்கிறது என்னன்னா ஓம உருவு தொக்கி வரும். அதாவது இப்போ ஒன்றை போல மற்றொன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் போல போன்ற அப்படின்ற ஓம உருவு மறைந்து வரக்கூடியதை ஓமைத்தொகை அப்படின்வாங்க. மதிமுகம் அப்படிங்கிறது ஓமைத்தொகை, அதாவது மதி போன்ற முகம், நிலவு போன்ற முகம் அப்படின்ற பொருளில் வரும். அடுத்து உம்மைத்தொகை அப்படின்னா இரண்டு சொல்லுக்கு இடையில உம் அப்படிங்கிற எழுத்து தொக்கி மறைந்து வருவதை உம்மைத்தொகை அப்படின்வாங்க. பாருங்க, நாலிரண்டு, நாலும் இரண்டும், அதுல அந்த உம் மறைந்து வந்திருக்கு, சரிங்களா? அடுத்து அன்மொழி தொகை அப்படிங்கிறது என்னன்னா பவளவாய் பேசினால் அப்படிங்கிறது அன்மொழி தொகை, அதாவது பவளவாய் உடைய பெண் பேசினால் அப்படின்னு சொல்லக்கூடியது. மற்ற இந்த தொகையில எல்லாமே இல்லாம வரக்கூடிய தொகையை அன்மொழி தொகை அப்படின்வாங்க. அந்த இப்ப பொற்றொடி வந்தால்னா பொன்னாலான வளையலை அணிந்தவள் வந்தாள். சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னா சிவப்பு சட்டை பேசாது, சிவப்பு சட்டை அணிந்த நபரை குறிக்கக்கூடியது. இது போல அவர் அணிந்திருக்கக்கூடியதோ அவர் ஒரு இதை வச்சு அந்த நபரை குறிப்பிடுறதை அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. மீண்டும் அடுத்த வீடியோக்களில் பல தகவல்கள் பார்க்கலாம். நன்றி.